ஒரு கணவன் கப்பல்ல மாலுமியா இருப்பார். அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் தூரத்து நகரத்துல இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் நினைச்சிட்டே இருப்பான். பிள்ளைகளும் மனைவியும் இவனை ஊருக்கு வர்றப்ப மட்டும்தான் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவன் வரும்போதெல்லாம் நிறைய பரிசு பொருட்கள் கொண்டு வருவான். அப்பா எப்படா என்னடா கொண்டு வருவாரு, அதுக்காக மட்டுமே இந்த பிள்ளைங்களும் மனைவியும் அவரை நினைச்சிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாடும் இந்த கப்பல் போகும்போது அந்த நாட்டுல என்னென்ன முக்கியமான பொருள் கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவார். ஒரு தடவை ஆப்பிரிக்காவுக்கு அந்த கப்பல் போகும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்க தங்கி இருக்கும். அங்க ஒரு வித்தியாசமான நீல நிற பேசும் கிளி இருக்கும், ஆப்பிரிக்கா கிளி. அந்த கிளியை பார்த்தோன்னே இவருக்கு ஒண்ணு ஞாபகம் வரும். கல்யாணமான புதுசுல இவங்க மனைவி சொல்லியிருப்பாங்க, இந்த ஆப்பிரிக்கால பேசுற கிளி இருக்கும்ல, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சு இதை அதை வாங்கி இவருக்கு அனுப்பி வைப்பார், மனைவிக்கு அனுப்பி வைப்பார். அங்க இருந்தே மனைவிக்கு போய் சேர்ந்துருச்சு. சஸ்பென்ஸா ஊருக்கு வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு லீவு கிடைச்சி வீட்டுக்கு வருவாரு. தேடி தேடி பாப்பாரு, அந்த கிளி ஹால்ல இருக்காது, கிச்சன்ல இருக்காது, பெட்ரூம்லயும் இருக்காது. எங்க வச்சிருக்கிறா அப்படின்ட்டு மனைவி கிட்ட வந்து, ஏய் நான் உனக்கு பிடிச்ச ஆப்பிரிக்கா கிளியை அனுப்புனேனே, எப்படி இருந்துச்சு? அவங்க சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சுவையா இருந்துச்சு அப்படிம்பாங்க. ரொம்ப சுவையா இருந்துச்சு. என்ன பண்ணிருக்கு அந்த அம்மா? சமைச்சு சாப்பிட்டு இருக்குது. பெரும்பாலும் நம்ம புரிந்து கொள்ளாத மனம் கொண்ட மனிதர்களோட தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அவர் என்ன நினைச்சு அனுப்பி வச்சாரு? நம்மளுக்கு பதிலா இந்த கிளி அவ பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கட்டும், ஒரு பேச்சு துணையாக இருக்கட்டும் என்று நினைச்சு அனுப்பி வைக்கிறார். அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு? சாப்பிட்டுருச்சு. இப்படித்தானே சமாதான புறான்னு தான் நம்ம புறாவை சொல்றோம். புறாவையே சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், ஒரு புறாவுக்காக இவ்வளவு பெரிய அக்கா போறா அப்படிம்பார்ல. சமாதானத்துக்கு அனுப்புன புறாவையே சமைச்சு சாப்பிடுற ஆட்கள் வாழுகிற ஒரு உலகம். அதுல அவர் ரொம்ப அழகாக ஒண்ணு பதிவு செய்வார், மனிதர்கள் ஒன்றை விரும்புவது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை சில பேர் விரும்புறாங்கன்னா உங்களை நேசிக்கிறதுனால மட்டும் இல்ல. அவர் சொல்றார், மனிதர்கள் ஒன்றை விரும்புவது அதை நேசிப்பதால் மட்டுமல்ல, அதை உணவாக சாப்பிடலாம் என்பதற்காகவும் தான். இது அந்த கிளிக்கு மட்டும் பொருந்தாது. சில பேர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறாங்க, நம்ம மேல அன்பு செலுத்துறாங்க, ரொம்ப பாசமா இருக்கிறாங்கன்னா நம்ம மேல நேசம் காட்டுறாங்கன்னு மட்டும் அர்த்தம் இல்லையா, ஒரு நாள் நம்மளையே டோட்டலா சாப்பிட போறாங்க அப்படின்னு கூட அர்த்தமாக இருக்கலாம். எவ்வளவு பெரிய உண்மையை ஒரு சின்ன சம்பவத்தின் மூலமாக பதிவு செஞ்சதுக்காகவே அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் தானே. இதெல்லாம் யாருங்க சொல்ல முடியும்? இதெல்லாம் ஒரு எழுத்தாளர், ஒரு படைப்பாளி தான் எங்கெங்கேயோ இருக்கிற உலக இலக்கியத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்கிறார். அதே மாதிரி கணவன் மனச மனைவி புரிஞ்சுக்கல அப்படின்னு எவ்வளவு சந்தோஷமா நீங்க கேட்டீங்க, அப்படித்தாங்க இருக்கு எங்க வீட்லயும் அப்படின்னு. அதே மாதிரி மனைவியினுடைய உணர்வை புரிந்து கொள்ளாத கணவர்களும் இருக்கிறார்கள் தானே. இவர் ஒரு திருமண வீட்டுக்கு போயிருக்கிறார். அது ராஜஸ்தான்ல நடக்கக்கூடிய ஒரு திருமணம். அந்த ராஜஸ்தான்ல ஒரு நாட்டுப்புற பாடல் பாடுறாங்க. பெண் வீட்டார்கள்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பெண்ணை குறித்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டை அவர் அழகா தமிழ்ல பதிவு செஞ்சிருக்கிறார். கல்யாண பெண் திருமணத்துக்கு முன்னால் சிந்துகிற கண்ணீர் வேறு. கல்யாண பொண்ணை பார்த்து பாடுறாங்க. கல்யாண பொண் திருமணத்துக்கு முன்னால் சிந்துகிற கண்ணீர் வேறு, திருமணத்துக்கு பின்னால் சிந்துகிற கண்ணீர் வேறு. கணவன் வீட்டில் மகள் விடும் கண்ணீரின் சத்தம், கணவன் வீட்டில் மகள் விடும் கண்ணீரின் சத்தம் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் பெற்றோருக்கு கேட்டுவிடும். கணவன் வீட்டில் மகள் சிந்தும் கண்ணீரின் சத்தம் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் பெற்றோருக்கு கேட்டுவிடும். ஆனால் அருகில் இருக்கும் கணவனின் காதுகளுக்குத்தான் கேட்காது. பெண்கள் தான் கைதட்ட முடியும் இதுக்கு, ஆண்கள்லாம் அப்படியே முறைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு பெண்ணுடைய துயரம் கண்ணீராக வழியும் போது அவங்க அம்மா அப்பாவுக்கு கேட்டுருமா, எங்கேயோ இருக்கிற அம்மா அப்பாவுக்கு கேட்டுரும், என் மக ஏதோ வருத்தத்துல இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு கேட்டுரும். ஆனா பக்கத்துல இருக்கிற அந்த கணவனுடைய காதுக்கு இவங்களுடைய கண்ணீர் விழுற சத்தம் கேட்கவே கேட்காது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு முரண்பாடான உறவு முறைகளுக்கு இடையில் தான் நம்முடைய வாழ்க்கை இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்திய பயணம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். நிறைய இடங்களுக்கு அவர் பதிவு செய் பயணம் செய்திருக்கிறார். தேசாந்திரி அப்படின்னு அவருக்கே ஒரு பேர் உண்டு. தேசாந்திரினா என்ன? தேசம் முழுக்க அலைஞ்சு திரிகிறவங்க அப்படின்னு அர்த்தம்.